அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு சூப்பர் thank பண்ணியிருக்காரு ரவி முருகன் என்ற நண்பர் வந்து பண்ணியிருக்காரு. அவருக்கு மிக்க நன்றி. உங்கள் அன்புக்கு மிக்க நன்றி. மறைமுகமாக நீங்கள் வந்து ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு சப்போர்ட் செய்யலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்ததுனால சிலர் வந்துட்டு நேற்றிருந்து இருவர் வந்து 40 ரூபாய் பண்ணியிருந்தாங்க. இன்று ரவி முருகன் சார் வந்துட்டு அவர்கள் வந்துட்டு 200 ரூபா பண்ணியிருக்காரு. இவரோட மிக்க நன்றி. நம்ம சொல்லியிருந்தது வந்துட்டு ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு, ஓடிடி சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட் வேணும்னா எங்களுடைய லிங்க் பயன்படுத்தி நீங்கள் டிமேட் மற்றும் ட்ரேடிங் அக்கௌண்ட் துவங்கி அதில் வர்த்தகம் செய்து, எப்படி இருந்தாலும் இப்போ வர்த்தகம் செஞ்சுட்டு இருப்பீங்க. இந்த வர்த்தகம் செய்கிறதுனால என்னன்னா நேரடியாக நீங்கள் நேரடியாக செய்யக்கூடிய அந்த நிறுவனத்துக்கு தான் அதனுடைய முழு ஆதாயம் போகும். நம்மளுடைய லிங்க் ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் லிங்கை நீங்கள் சேனலோட லிங்கை நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கொடுத்துருக்குறோம். அதனை பயன்படுத்தி நம்ம Alice Blue, Zibul, Espresso, Upstox, Zibul, Enrich இந்த நிறுவனங்களில் வந்துட்டு நீங்கள் demat and trading account open பண்ணிங்கன்னா நீங்கள் வர்த்தகம் செய்வதில் நீங்கள் புரோக்கரேஜ் அப்படிங்கிற ஒரு பகுதியை வந்து அந்த நிறுவனத்துக்கு கொடுப்பீங்க. அந்த நிறுவனத்திலிருந்து ஒரு சிறு பகுதி வந்துட்டு நம்ம ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலிமா நீங்கள் பயன்படுத்தி உள்ளே போகிறதுனால உங்களுக்கு நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு வர்த்தக புரோக்கரேஜும் நம்மளுக்கு ஒரு பகுதி நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விருப்பம் உள்ளவர்கள், இது கட்டாயம் கிடையாது, விருப்பம் உள்ளவர்கள் பயன்படுத்தலாம். இதில் என்ன ஒரு நன்மை அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா போகிறதுனால உங்களோட கஸ்டமர் கேரில் நீங்கள் கூப்பிட்டு ஒரு விஷயத்தை அடைவதற்குள்ள நம்ம வந்து நம்மளோட நேரடியாக அந்த அலுவலகத்தில் தொடர்பு கொள்ளக்கூடிய வாய்ப்பு, நேரடியானா நம்ம தொலைபேசி வாயிலாக தான் நம்ம தொடரும்போது நம்மளுக்கு உண்டான முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். இது விருப்பம் இருந்தால்தான், இது கட்டாயம் கிடையாது. யூடியூப் சேனலே நம்ம லிங்க் கொடுத்துருக்குறோம், அதனை பயன்படுத்தி கொள்ளுங்கள். புதிதாக இணையக்கூடிய நண்பர்கள் நம்மளுடைய சேனலில் பிளேலிஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுலேயே நம்ம வந்துட்டு ஆப்ஷன்ஸோட பேசிக்ஸ் பற்றி போட்டிருக்கிறோம். யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற டாப்பிக்லேயும் நம்ம போட்டிருக்கிறோம். விருப்பம் உள்ளவர்கள் இதனை நீங்கள் முழுவதும் நீங்கள் பார்த்தாலே நீங்கள் ஆப்ஷன் வர்த்தகத்தை பற்றி நீங்கள் முழுவதும் தெரிந்து கொள்ளலாம். முழுவதும் சொல்ல முடியாது, முடிந்த அளவு தெரிந்து கொள்ளலாம். இது வந்து மற்றவர்கள் வந்துட்டு வரைபடத்திற்கும் நியூஸுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நம்ம அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காம ஆப்ஷனுடைய பிரீமியத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து எப்படி பார்க்க வேண்டும், சந்தையை அணுக வேண்டும் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருக்குறோம்.
கட்டண பயிற்சியில் முடிந்த புதிதாக வரவங்களும் சரி, கட்டண பயிற்சியில் இணையணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் முதலில் கட்டண பயிற்சியில் இணையாமல் இதனை பார்த்து நீங்கள் வந்துட்டு ஆய்வு செய்து நீங்கள் முடிவெடுக்கலாம். இதில் நீங்கள் சிறந்த முடிவெடுக்கும் திறன் உங்களால் வளர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருந்தால் கட்டண பயிற்சியில் இணைய வேண்டிய கட்டாயமே கிடையாது. அதனால் கட்டண பயிற்சியில் இணையணுங்கிற அவசியமும் கிடையாது. அதனால் இதனை தொடர்ந்து பார்த்து சுய ஆய்வு செய்யுங்கள். இல்லை கட்டண பயிற்சியில் தான் இணையணும்னு விருப்பப்படுறவங்க 9842610908 என்ற வாட்ஸ்அப் எனக்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ளலாம். வருகிற நம்ம வந்துட்டு ஜனவரி 14 அல்லது 16 அல்லது 20ஆம் தேதி இந்த 3 நாட்களில் ஏதாச்சும் ஒரு நாட்களில் நம்ம ப்ரீ ஓப்பன் மார்க்கெட் அப்படிங்கிற உண்டான பயிற்சி வகுப்பு துவங்குகிறது. யாரெல்லாம் வந்துட்டு சந்தையில் நான் அடிக்ட் ஆகக்கூடாது, என்னுடைய பயணம் வந்துட்டு 9:15லிருந்து 9:20க்குள்ளே மட்டும்தான் நான் வியாபாரம் செய்யணும், அதுவும் நிறுவனத்தில் வியாபாரம் செய்யணும்னு விருப்பப்படுறவங்க இதில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். இதில் என்னென்னா லாஸ் நட்டம் என்பது கண்டிப்பாக இருக்கும். ஆனாலும் லாபம் என்பது வந்து நீங்கள் வந்துட்டு ஒரு சரியான தேர்வு செய்யக்கூடிய அளவுக்கு, ஏன்னா நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணி இந்த நிறுவனத்தை தான் நீங்கள் பயன்படுத்தணும்னு நம்ம சொல்கிறதில்ல, எப்படியெல்லாம் இருந்தால் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது நம்ம சொல்கிறதுனால உங்களுடைய முடிவெடுக்கும் திறனில் நீங்கள் வந்து பார்த்து பழகிவிட்டால் உங்களுடைய வாய்ப்பு 9:15லிருந்து 9:20 தான். இதுக்குள்ளே வர்த்தகத்தை முடிச்சுட்டு லாபமோ நஷ்டமோ வேறு வேலை பார்க்க போயிடலாம். அதற்கப்புறம் அடுத்த நாள் அடுத்த வர்த்தக நாட்களில் வாய்ப்பு இருக்கும்போது நீங்கள் முயற்சி பண்ணலாம். இது மாதிரி பண்ணும்போது என்னென்னா முழு நேரம் நீங்கள் பங்கு சந்தையில் ஈடுபடணுங்கிற அவசியம் இல்லை. அடிக்ஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஆகாது. இண்டெக்ஸ் வர்த்தகம் செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நஷ்டமாயிட்டுனே இருப்பாங்க. இண்டெக்ஸ் வர்த்தகத்தை நீங்கள் தவிர்த்தீங்கன்னா, இண்டெக்ஸ் வர்த்தகம் நீங்கள் வந்துட்டு ஒரு சந்தை ஒரு மேல் நோக்கியோ இல்லை கீழ் நோக்கியோ செல்லும் போது உங்களுக்கு லாபம் வந்துடும். எப்பெல்லாம் பக்கவாட்டு நகர்வு நடைபெறுகிறதோ அப்போது உங்களுடைய மனதை ஓவர் ட்ரேட் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு போயிட்டு உங்களை வந்து அடிமைப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இண்டெக்ஸில் இருக்குது. ஆனால் ஸ்டாக்ஸில் அப்படி கிடையாது. அதனால தான் ஒரு இம்பேக்ட் மூமெண்ட் இருக்கும்போது உங்களை வர்த்தகம் செய்து நீங்கள் பழகணும். அந்த பழகி கொண்டால் அது வந்து உங்களுக்கு வந்து சந்தை வந்துட்டு நீங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமையக்கூடிய வாய்ப்பாகவும் இருக்கும். அதனால் இண்டெக்ஸ் வர்த்தகத்தில் தோல்வி ஏற்படும் போதோ தோல்வி அடையும் போதோ இதை முயற்சிக்கலாம். இதிலும் தோல்வி ஏற்படாதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தோல்விகள் இருக்கும். ஆனால் உங்களுடைய முடிவெடுக்கும் திறனில் நீங்கள் எதெல்லாம் சரி எதெல்லாம் தவறு என்று நீங்கள் பார்க்கிறீர்களோ அந்த தவறை நீக்கிவிட்டு சரியை மட்டும் முயற்சி பண்ணால் அதுலேயும் நஷ்டம் வர வாய்ப்பு இருக்கலாம். ப்ராபபிலிட்டி ஆஃப் வின்னிங் சான்சஸை நீங்கள் அதிகப்படுத்தி கொண்டால் இது ஒரு சிறந்த வாய்ப்பாக இருக்கும். முதலீட்டை காப்பாற்றக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க டீசன்ட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏற்படக்கூடிய வாய்ப்பு மிக அதிகமாக உள்ளது. இது யாரையும் ஈர்க்கும் பதிவுக்கு கிடையாது. இது வந்து அடிமையாக இருக்கக்கூடாது. பங்கு சந்தையில் அடிமை இல்லாமல் உங்களை வந்து எளிதாக நீங்கள் வேறு வேலையும் உங்கள் குடும்பத்தையும் பங்கு சந்தையும் பார்க்கக்கூடிய வாய்ப்பாக மாற்றலாம். அப்படிங்கிறதுனால தான் எங்களிடம் ஈடுபட்டால் எங்களுடைய கட்டண பயிற்சியில் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். கற்றலுக்காக பங்கேறுங்கள். ஏனென்றால் நம்ம வந்து இந்த இடத்துல பை பண்ணலாம், இந்த இடத்துல செல் பண்ணலாங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியை நம்ம கொடுக்க மாட்டோம். அதனால் வந்துட்டு இணைய வேண்டாம், அப்படி எண்ணத்தில் இணைய வேண்டாம். சந்தை 22,000 எளிதில் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா நேற்று வந்து நம்மளுக்கு அட்டவணை பார்த்தீங்கன்னா 21,700 கால் போட்டு கொடுத்துருந்தாங்க. அப்போ நம்ம சொல்லியிருந்தோம் 21,540 21,814 அப்படிங்கிற ஒரு தகவலை கொடுத்துருந்தோம். இதற்குள்ளே இருக்கிற வர இதுதான். இந்த எல்லையை 21,814 தாண்டாமல் ஒன் சைடு மார்க்கெட் வராது, 21,540க்கு கீழே போகாமல் ஒன் சைடு மார்க்கெட் வராது, அதற்குட்பட்டிருக்கிற ஒரு வால்டைல் மார்க்கெட் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்றைய தினம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சந்தை 21,773க்கு ஆரம்பமாய் 21,715 ஒரு இறக்கம் கொடுத்து அதற்கப்புறம் ஏற்றம் கொடுத்தவர்கள் 21,814 அந்த இடத்துல தான் கொஞ்சம் திணறி இருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஏற்றத்திற்கு உட்பட்டாக போயிருக்காங்க. இதை வந்து நம்ம வந்துட்டு உங்களுக்கு அட்டவணை ரொம்ப ரொம்ப எளிதாக உங்களுக்கு வந்து வழிநடத்தும். இன்றைய தினம் பார்த்தவர்களுக்கு தெரியும், கொஞ்சம் சிறு பயணம் ஒன் சைடு மார்க்கெட்டில் ஈடுபடலாமா, இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கும்போது ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான கேப் வித்தியாசம் வந்து குறைந்துருச்சு. அப்போ வந்துட்டு எல்லாருக்கும் வந்துட்டு ஒரு கால் ஆப்ஷனில் டைம் வேல்யூ தான் குறைந்திருக்குமே தவிர புட் ஆப்ஷனோட டைம் வேல்யூ அதிகரித்ததா அப்படிங்கிறத மாதிரி நீங்கள் பார்த்துருக்கணும். அதனுடைய பலம் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துருக்கணும். அது பார்க்காத சூழ்நிலையில் கொஞ்சம் ஐயப்பாடாதான் இருக்கும். அப்போது இதில் சந்தையில் நம்ம எப்படி செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, அதாவது வியாபாரம் செஞ்சிருக்காங்கல்ல பார்த்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு 21,700 கால் மற்றும் புட்டு தான் அட்டவணையில் கொடுத்துருந்தாங்க. இப்போ இன்னைக்கு பாருங்க, 21,700 கால் நம்மளுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படின்னு பார்த்துட்டா 114. அப்போ நம்ம என்ன பேசணும், 21,814ன்னு. 21,700 புட் 159 ரூபா பேசணும். அப்போ 21,540 அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. அப்போது இன்னைக்கு 21,700க்கு கீழே போகல. நேற்று 21,700 கால் போட்டு தான் ஸ்ட்ராடல் கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னாங்க. அப்போ 21,715ங்கும் போது இன்னைக்கு மார்க்கெட்டோட லோவே 21,715ங்கும் போது இதற்கு கீழே செல்லவில்லை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிந்து விட்டது. அப்புறம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 141 ரூபாய் ஹை, அது ஓப்பன் ஹை கொடுத்துருக்குறாங்க. அப்போது 21,700 140 ரூபானா 21,560 ரொம்ப சப்போர்ட்டுன்னு தெரிஞ்சாச்சு. ஏன்னா நேற்று அட்டவணையில் 21,700 தான் இருந்தது. அப்போது 21,560க்கு கீழே செல்லக்கூடிய வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது இதன் மூலியம் நம்மளுக்கு தெரிந்து விட்டது. அப்போது சந்தையை நீங்கள் நினச்சி பாருங்க, 21,700ல இருந்து நம்ம வந்துட்டு 140 புள்ளிகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 159னா அப்போ 159 புள்ளிகள்னா 21,540 அப்படின்னா 21,700க்கு நம்மளுக்கு 160 புள்ளிகள்னா அதே 160 புள்ளிகள் இந்த பக்கம் ஒரு இம்பாக்ட் பிளேஸுக்கு நம்ம பார்க்கணும். பாக்ஸ் பேட்டர்ன் நம்ம பார்த்தோம். எப்படி பார்த்தோம்? ஓப்பன்ல இருந்து ஹையுக்கும் ஒரு லோவுக்கும் உண்டான இம்பாக்டை வச்சு 100 புள்ளிகள் இருந்து 150 புள்ளிகள் சராசரியாக வச்சு உங்களுக்கு பார்த்துருந்தோம். அதே மாதிரி பாக்ஸ் பேட்டர்னுங்கும் போது நம்மளுக்கு வந்துட்டு இந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா 21,860 அப்படிங்கிறது ஒரு இடமா இருக்கும். அப்போ 21,860ற்கு அபோவ் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு விரிவு, ஏன்னா நம்மளுக்கு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது இந்த இடத்துல தெரியுது. அப்போ இந்த சூழ்நிலை நம்மளுக்கு அட்டவணை மாற்றத்தில் என்ன நடைபெற்றிருக்கு அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். அட்டவணையில் பார்த்தீங்கன்னா 21,700 கால் 700 புட் ஸ்ட்ரேடலாக இருந்தது. அதுக்கப்புறம் 21,600 புட் 21,800 கால் நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங்கலாக நேற்று இருந்தது. இதை நான் பார்த்தோம். இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க? 21,900 கால், 21,800 கால், 22,000 கால், 21,800 புட்டு கொடுத்துருக்குறாங்க. இப்போ சந்தைக்கு மிக முக்கியமாக பார்க்கக்கூடியது 21,800 போட்டியாளராக வச்சு 21,900 கால். அப்போ என்ன அர்த்தம்? 21,850 மிக முக்கியம். அடுத்தது 21,800 கால் 800 புட், அப்போ 21,800. அடுத்தது 21,800 புட் 22,000 கால், அப்போ 21,900. இது ரொம்ப மூன்று ஸ்ட்ரைக்குமே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்க போகிறாங்க. அப்போ நம்ம உடனே அதனை நம்ம எடுத்துக்காட்டுக்கு எடுக்கணும். 21,800 கால் 800 புட். இப்போ 21,800 அடிப்படையில் காலுடைய ஹை 254 ரூபாய் அப்படின்னா 22,054. 21,800 புட் 187 ரூபாய். அப்போ 200 வச்சுட்டாலும் கூட 21,600. அடுத்தது இது அப்படியே 21,850 மாற்றணும். ஏன்னா இவங்களுடைய கட்டுப்பாட்டு எல்லையை அப்படியே மாற்றிட்டே வரணும். அப்போது இவங்களுடையது 21,850 அடிப்படையில் இவர்களுடைய காலுடைய ஹை 218 ரூபாய் அப்படின்னா 22,068. இவங்களும் 218 ஒரே மாதிரி வச்சுருக்காங்க. புட் அண்ட் கால் ஒரு 10 பைசா தான் வித்தியாசம் வச்சுருக்காங்க. இவங்களும் ஒரு 200னா 21,630 அப்படிங்கிற இடம். அடுத்தது 21,850 அடுத்தது 900.
அடுத்தது 21,900 அப்படிங்கிறது அவங்களுடைய ஹை 185 ரூபா. அப்போ 22,085. அடுத்தது 21,900 புட்டு 250 ரூபா. அப்போது 21,648. இந்த இடங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அப்போ இதற்கு உண்டான தொலைவு அப்படின்னா 454. அப்போ 225 புள்ளிகள். அப்போ இதிலிருந்து 225 புள்ளிகளை ஆட் பண்ணால் நம்மளுக்கு 21,825 அப்படிங்கிறது நம்மளுக்கு வருகிறது. 21,630க்கும் 22,068க்கும் பார்த்தா நம்மளுக்கு 430 புள்ளிகள், 440 புள்ளி. அப்போ 220 புள்ளிகள். அப்போ 21,850 முக்கியமாக படுகிறது. இவங்க வந்துட்டு இவங்களும் அதே 240 440 ரூபா தான் வரும். அப்போ 220 எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு 21,868. இந்த மூன்று இடங்கள் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். 21,825, 21,850, 850 இல்லை 825, 850 ஆமாம். அடுத்தது 21,868 அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு முக்கிய புள்ளியாக பார்க்கப்படுகிறது. இதனை முற்றிலும் முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க. அதே போல 21,800க்கு கீழே நம்மளுக்கு நிலை பெற்றால் என்ன நடக்குது, 21,800க்கு மேலே நிலை பெறும் வரை என்ன இருக்கு அப்படிங்கிறதை பார்க்கணும். அதனால 21,825, 21,850, 21,868 மிக முக்கிய புள்ளியாக பார்க்கப்படுகிறது. இதில் நான் கணக்கீடு ஏதாச்சும் செய்யும் போது ஏதேனும் தவறு ஏற்பட்டிருப்பின் அதை நீங்களே சரி செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நான் முதல் கணக்கீடு செய்து உங்களுக்கு காண்பிக்கல. நான் இப்போ உங்களுக்கு காணொலி பதிவு பண்ணிட்டு இருக்கவே உங்களுக்கு வந்து கணக்கீடு செய்கிறேன். இதில் ஏதாச்சும் கணக்கீட்டு பிழை இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இருந்தால் மன்னித்து கொள்ளுங்கள், நீங்களே திருத்திக் கொள்ளுங்கள். ஸ்பாட் 21,894 இருக்காங்க. ஃபியூச்சர் வந்து 21,968 இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 70 புள்ளிகள். சந்தையோட பயணம் பிரீமியத்தில் இருக்காங்க. அடுத்தடுத்த கான்ட்ராக்ட், அதாவது இந்த கான்ட்ராக்டுக்கு ஒரு பிரீமியம், அடுத்த கான்ட்ராக்டுக்கு ஒரு பிரீமியம், நல்ல பிரீமியத்தில் இருக்காங்க. இது முன்பே நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இவ்வளோ பிரீமியம் இருக்கும்போது சந்தை இறங்காது என்று பொருள் அல்ல. அப்படி இறங்கிய இடத்துல சப்போர்ட்டுன்னு எங்கே எடுத்தாலும் உடனடியாக ஏறக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பதிவு பண்ணியிருந்தோம். இது எப்போ பதிவு பண்ணியிருந்தோம்? முன்பே பதிவு பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம வந்து சந்தை ஏறினதுக்கு அப்புறம் சொல்ற மாதிரி இல்லை. ஏன்னா இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது என்னெல்லாம் நடக்க வாய்ப்பு அப்படின்னு நம்ம முன்பே பேசியிருக்கிறோம். இதெல்லாம் பேசுனது நீங்கள் அனுபவித்து பார்த்தீர்களா அப்படிங்கிறத ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க.
அப்போது இந்த ப்ரீமியம் இப்படி இருக்கும்போது நம்மளுக்கு இந்த மணி புட் ஆப்ஷன்ஸ் அட்டவணையில் வரக்கூடாது வரக்கூடாது நம்ம முக்கியத்துவம் கொடுத்து சொல்லிகிட்டே இருந்தோம். ஏன்னா அடுத்தடுத்த கான்ட்ராக்டுக்கு ப்ரீமியம் இருக்குது. அப்போது ஐடிஎம் புட் ஆப்ஷன்ஸ் வரக்கூடாது, ஓடிஎம் புட் ஆப்ஷன்ஸ் வந்தால் தான் சந்தை இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஐடிஎம் புட் ஆப்ஷன்ஸே அதிகமாக வர்த்தமாவது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம். இதையெல்லாம் யாரெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து ஆய்வு பண்ணீங்க அப்படிங்கிறதையும் ஃபீட்பேக்கை பதிவு பண்ணுங்க. அடுத்தது ஆப்ஷன் செயின் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. இப்போ சந்தை ஏற்றம் தான் அடைந்திருக்கு, இருந்தாலும் இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைவாக இருக்கிறதுனால என்னன்னா ஒரு மந்த நிலை தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு. அப்போ இந்த மந்த நிலை என்னன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 20-20 மேட்ச் கிரிக்கெட் மேட்ச்சில் ஒரு 4ஓ 6ஓ இல்லை விக்கெட்டோ போயிட்டா பார்த்தீங்கன்னா அதனை வந்துட்டு கொண்டாடும் விதமாக பார்த்தீங்கன்னா ஒரு சேர்ஸ் கேர்ள்ஸ் அப்படின்னு வச்சுருப்பாங்க. அது நீங்கள் பார்த்திருந்தா தெரிஞ்சுக்கும். அந்த இப்போ வந்து சந்தை 22,000 பக்கத்தால் வந்தாச்சு. இப்போ இந்த இடத்துல ஒரு கொண்டாடக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அந்த சேர்ஸ் பண்ணக்கூடிய இடத்துல சந்தை இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு பொருள் தருகிறது. ஏன்னா அந்த கொண்டாடும் அளவுக்கு அப்போ இது இப்போ பயத்தில் ஹெட்ஜ் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியே இருக்கிறாங்க. இது சந்தையில் நான் சொல்கிறது மட்டும்தான் நடக்கும் அப்படின்ட்டு இல்லை, நான் சொல்கிறதுனால இதுதான் நடக்கும்ட்டு இல்லை, சந்தையில் எது வேணாலும் நடக்கலாம். இருக்கக்கூடிய காரணிகளை பார்த்து ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ். அப்போ இந்த மாதிரி இடத்துல நம்மளுக்கு அதிகமாக என்னெல்லாம் நடக்க வாய்ப்பு அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க வேண்டும். அப்போ சந்தை வந்துட்டு இவ்வளோ ஏற்றங்கள் இருக்கிறதுனால ப்ராஃபிட் புக்கிங் வருமா அப்படின்னு சிலருக்கு எண்ணம் வரும். ப்ராஃபிட் புக்கிங் அப்படிங்கிறது பாருங்க, நம்மளுக்கு சந்தை முன்பே நம்மளுக்கு 821 834 வந்துட்டு அதற்கப்புறம் ஒரு இறக்கம் வந்துட்டாங்க. அப்போது இறக்கம் எவ்வளோ மட்டும் 21,448 மட்டும் வந்தாச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் இது ஏறி இப்போ நம்மளுக்கு வந்துட்டு ஒரு சந்தை பயணம் ஒரு 100 புள்ளிகள் தான் இதாக இருக்குது. அப்போ உடனடியாக இது வந்து ப்ராஃபிட் புக்கிங் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வராது. அதே மாதிரி ஷார்ட் கவரிங், காலை ஷார்ட் அடித்தவங்க பயந்து கவர் பண்ணாங்கன்னா இம்ப்ளைட் வாலிட்டி குறைவாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல என்ன ஆகலாம்னா ஒரு சைடுவே அப்புறம் ஏற்றம் இல்லை இறக்கம் அப்படி தான் வரும் ஒழிய ஒரே அடியாக இறக்கத்திற்குண்டான வாய்ப்பு நிறைய பேர் வந்து புட் ஆப்ஷன்ஸ் எடுத்துட்டு வெயிட் பண்ணலாமா காத்திருக்கலாமான்னெல்லாம் நிறைய கேட்டுட்டு இருக்கீங்க. வாய்ப்பு வந்து இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனால் இறக்கத்திற்கு வாய்ப்பு 20% இருக்குது அப்படின்னா ஏற்றத்திற்கும் அதாவது அப்சைடுக்கும் சைடுவே இதற்கும் 80% வாய்ப்பு இருக்கு. அப்போ இந்த இறக்கத்திற்குண்டான வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது, வாய்ப்பு குறைவு. எதிர்பாராமல் என்ன வேணாலும் நடக்கலாம். சந்தையில் இது மட்டும் தான் நடக்கும்னு நம்ம எப்பவுமே நினைக்கக்கூடாது. அடுத்தது பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டி வந்து பார்த்தவங்களுக்கு தெரியும் நம்மளுக்கு. இப்போ பேங்க் நிஃப்டி முடிஞ்சது.
நேற்று 48,000 கால் 48,000 புட்டு கொடுத்துருந்தாங்க. மன்னிக்கணும், ஒரு தவறான தகவல் கொடுத்துட்டேன். 47,500 கால் புட்டு தான் நேற்று அட்டவணையில் கொடுத்துருந்தாங்க. இப்போ அதன் அடிப்படையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஏறின அளவுக்கு பேங்க் நிஃப்டி ஏறல. இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் இருக்கு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஆம், இன்னைக்கு நிஃப்டி ஏறினதுக்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது என்னன்னா ஐடி செக்டாரோடைய தாக்கம். அது இண்டிசஸில் போனீங்கன்னா தெரியும் எந்த செக்டார் வந்து தாக்கம் இருக்குது அப்படின்னு பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு IT sector 5% ஏற்றம் போது இது நிஃப்டியில் வந்துட்டு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது அப்படிங்கிறது தெரியலாம். பேங்க் நிஃப்டி அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு 0.57 தான். மற்ற எந்த செக்டாரும் நம்மளுக்கு இம்பேக்ட் பண்ணலை. அதில் பிஎஸ்சி பேங்க்கும் இந்த ஐடி மட்டும்தான். இப்போ ஐடி இன்னைக்கு இறங்கி இருந்தது அப்படின்னா இன்னைக்கு சந்தை மிகப்பெரிய இறக்கத்தை கூட சந்திச்சிருக்கலாம். அப்போது இந்த செக்டார் வேறுபாடுனால இப்போ இண்டெக்ஸ் ரேஷியோனால கண்டிப்பாக என்ன இருக்கும், மார்க்கெட் வாலட்டைலாக தான் இருந்திருக்கும். ஆனால் இண்டெக்ஸ் வந்துட்டு ஒரு இண்டெக்ஸில் ஒரு முக்கிய வெயிட்டேஜாக இருந்தது IT sector 5% ஏற்றத்தினால அது அப்படியே மாற்றமாக மாறிவிட்டது அப்படிங்கிறதை உணர வேண்டும். அட்டவணை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 47,500 புட் 47,800 கால் கொடுத்துருக்காங்க. அடுத்து 47,700 கால் 48,000 கால் கொடுத்துருக்காங்க. 47,600 கால் கொடுத்துருக்காங்க. 47,700 புட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த முதல் பகுதி அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கலான பகுதி. 47,500, 47,800, 47,650 மையம். அப்போது 47,500 புட்டு வந்து நம்மளுக்கு இப்போது 159, இப்போ 160 ரூபான்னு எடுத்துட்டா 47,340 நல்ல ஒரு சப்போர்ட் லெவல். 47,800 கால் 276னா 48,076 அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல். அப்போது 47,500 புட்டு 366 அப்படிங்கும்போது நம்மளுக்கு 47,140 அப்படிங்கிறது ஒரு நல்ல இம்பேக்ட். 48,000 கால் 400 நிச்சிட்டா 48,200. அப்போ இதற்குட்பட்டு சந்தை இருக்க அதிகமான வாய்ப்பாக மாறுபடும். இப்போ நம்மளுக்கு ஏடிஎம் ஸ்ட்ரைக்குன்னு 47,700. அப்போ 47,700 என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். 47,700 47,700 கால் 451 ரூபா அப்படின்னா 48,151. 47,700 புட் 434 ரூபாய் அப்படின்னா 400 எடுத்துட்டா 47,300. அப்போ இதற்கு வந்து 880 900 புள்ளிகளே வச்சுக்கலாம். 900ல் சரி பகுதினா 450 புள்ளிகள் நம்மளுக்கு வரும். அப்போது 450 புள்ளினா 47,750 அப்படிங்கிறது மிக முக்கிய புள்ளியாக இருக்க போகுது. அப்போ 47,750க்கு அபோ 47,750 பிலோ அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பார்த்து முடிவெடுங்கள்.
ஆப்ஷன் செயினுக்கு போய்க்கலாம். இதில் இம்ப்ளைட் வாலிட்டி நம்மளுக்கு பெரிதாக இல்லை. நம்மளுக்கு இம்ப்ளைட் வாலிட்டி குறைவாக இருக்கிறதுனால இதை கொண்டாடக்கூடிய இடத்துலையும் இல்லை. அதனால் நிஃப்டி அப்படிங்கிறதும் பேங்க் நிஃப்டி அப்படிங்கிறதும் வந்து இண்டெக்ஸ் முரண்பாடு இருக்குது. இந்த முரண்பாடு அடுத்த வர்த்தகத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை கொஞ்சம் பார்த்து தான் நம்ம முடிவு செய்யணும். இதில் முரண்பாடு இருப்பது இப்போ நிஃப்டி லைஃப் ஹை அடையும் போது பேங்க் நிஃப்டி அடையலை அப்படிங்கிறது ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒன்று தான். ஆனால் நிஃப்டி நிப்பாட்டிட்டு பேங்க் நிஃப்டி நாளைக்கு எப்படி பண்ணுறாங்க, இல்லை நிஃப்டி பேங்க் நிஃப்டி ஒரே மாதிரி நடக்குதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து ஆய்வு செய்ய வேண்டும். இது மிக மிக முக்கியம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.